வணக்கம் நண்பர்களே, நான் ஏற்கனவே என்னோட காணொலியில புரோட்டோ திராவிடியன் அப்படின்னா என்ன, தமிழிலிருந்து தான் பிற மொழிகள் பிறந்தன அப்படின்னு நிறுவுவதற்கு இந்த புரோட்டோ திராவிடியன் அப்படின்ற மொழி ஆய்வாளர்களால் உருவாக்கப்பட்ட மறுமீட்டமைக்கப்பட்ட கம்பேரிட்டிவ் ரீகன்ஸ்ட்ரக்டட் லாங்குவேஜ் எவ்வாறு தடையாக இருக்கிறது அப்படின்னு நான் ஏற்கனவே என்னோட காணொலியில சொல்லியிருப்பேன். அதை பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்துட்டு வந்து இதை பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். நிறைய பேர் வந்து இந்த புரோட்டோ திராவிடியன் அப்படின்றதே பொய் அப்படின்னு சொல்றாங்க. நாம அந்த மாதிரி சொல்லாம புரோட்டோ திராவிடியன்ல நிறைய குறைகள் இருக்கு, இல்ல தவறுகள் இருக்கு. அந்த தவறுகளை நாம சரி செய்வதன் மூலமா தமிழும் புரோட்டோ திராவிடியனும் ஒன்றுதான் அப்படின்னு நம்மளால நிறுவ முடியும். அதற்கான முயற்சியை தான் நாம எடுக்கணும். ஆய்வாளர்கள் உருவாக்கிய இந்த புரோட்டோ திராவிடியன் அப்படின்ற மொழியில தவறு இருக்கிறதா நான் உணர்ற ஒரு சொல்லை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். புரோட்டோ திராவிடியனை எப்படி உருவாக்குவாங்க அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்ல வெள்ளி அப்படின்னு சொல்லுவோம், தெலுங்குல அதை வெண்டி அப்படின்னு சொல்றாங்க, கன்னடத்துல பெள்ளி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இது மாதிரி Tamil, கன்னடம், மலையாளம், துளு இன்னும் பிற திராவிட மொழிகள்ல எல்லாம் இந்த வெள்ளி அப்படின்ற சொல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ இது எல்லாத்துலயும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வெள்ளி அப்படின்ற சொல் பிற மொழிகள்லையும் அதே மாதிரி இருந்தது அப்படின்னா வெள்ளி தான் பழைய சொல் அப்படின்ற முடிவுக்கு வருவாங்க. இல்லைன்னா இப்போ வெள்ளி அப்படின்ற சொல் வந்து அதிகமா இருந்தது அப்படின்னா, பிற மொழிகள்ல அந்த பெல்லி தான் அதிகமா இருந்தது அப்படின்னா அதை பழைய சொல்லா வைப்பாங்க. இப்படிதான் இந்த புரோட்டோ திராவிடியன் அப்படின்ற சொல்ல உருவாக்குறாங்க. இந்த புரோட்டோ திராவிடியன்ல தவறு நடந்திருக்கிறதா நான் உணர்ற ஒரு சொல்ல சொல்றேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏர், ஏர் உழுதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஏர் அப்படின்ற சொல்லுல தான் தவறு நடந்திருக்கிறதா நான் உணர்றேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம தமிழ்ல ஏர் அப்படின்னு சொல்றோம், கன்னடத்திலையும் மலையாளத்திலையும் கூட ஏரு ஏரு அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுல எந்த சிக்கலும் இல்லை. ஆனா பிற திராவிட மொழிகளான கொலமி கொலமி, பார்ஜி, கோந்த் இது போன்ற மொழிகள்ல சேர் சேர் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மொழி ஆய்வாளர்கள் வந்து எஸ் டிராப்பிங் அப்படின்ற ஒரு கருதுகோளை முன்வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த முன்னாடி இருக்கின்ற அந்த சகர ஒளி அப்படின்றது வந்து நீங்கி பிற்காலத்துல அது உயிரெழுத்தில் தொடங்குகின்ற சொற்களாக மாறிடுச்சு அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படின்னா இதுக்கு முன்னாடி பழைய சொல்லா சேர் தான் இருந்தது, அதுல சகரம் நீங்கி ஏர் அப்படின்னு மாறினதா அவங்க நினைக்கிறாங்க. அதனாலதான் பழைய மொழியில, அதாவது புரோட்டோ திராவிடியன்ல ஏர் அப்படின்றத வந்து அவங்க பழசா கொடுக்கல, சேர் அப்படின்றத தான் அவங்க பழசா கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லா திராவிட மொழிகளையும் ஒப்பிடும்போது இந்த சேர் அப்படின்ற சொல் தான் வந்து அதிகமாக இருந்திருக்கு. ஏர் அப்படின்ற சொல் வந்து இந்த நான்கு மொழியில தான் இருந்திருக்கு. Tamil, கன்னடம், மலையாளம், தெலுங்கு மொழியில தான் ஏறு, ஏர், ஏறு அப்படின்னு இருக்கு. மற்ற எல்லா திராவிட மொழிகள்லையும் சேர் அப்படின்னு இருக்கு. ஏன் இலங்கை தமிழ்லேயே கூட சேர் அப்படின்ற சொல் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்ஜி மொழியில நாம எருதுகள் எருதுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை அவங்க செரியகழு செரியகழு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த சேர் தான் பழமையானதா இருந்திருக்கணும் அப்படின்னு புரோட்டோ திராவிடியன்ல இந்த சேர் அப்படின்ற சொல்ல தான் கொடுத்துருக்காங்க. ஓ இவங்க இந்த புரோட்டோ திராவிடியன்ல கொடுத்த சொல் ஏன் தவறுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஏர் அப்படின்னு சொல்லும்போது நீங்க அகராதியில பாத்தீங்க அப்படின்னா அகராதியிலேயே தெளிவா பொருள் கொடுத்துருக்காங்க. ஏர் அப்படின்னா ஏ அப்படின்ற ஒரு எழுத்துக்கே என்ன பொருள் அப்படின்னா மேல் நோக்கி எழும்ப செய்தல் அப்படின்னு அர்த்தம். அந்த மண்ணை ஏர் உழும்போது அந்த மண்ணை கீழிருந்து மேல் நோக்கி எழும்ப செய்யறதுனாலதான் அதுக்கு ஏர் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. அதுதான் சகரம் ஏறி பிற்காலத்துல அது சேர் அப்படின்னு பிற மொழியில மாறி இருக்கு. இப்போ ஏ அப்படின்னாலே மேல் எழும்புதல் தான் அப்படின்றதுக்கு நாம நிறைய சான்றுகளை கொடுக்க முடியும். ஏனி அப்படின்னு சொல்றோம், ஏறு அப்படின்னு சொல்றோம், தெலுங்குல கூட எக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏறு, ஏனி, எக்கு, அதே மாதிரி எழு, எழும்பு, இப்படி ஏவில் தொடங்குகின்ற பல சொற்கள் வந்து இந்த மேலே எழும்புதல் அப்படின்ற பொருளை கொடுக்குது. அதே மாதிரி தான் நிலத்தை வந்து கீழிருந்து மேலே எழும்பச் செய்வதால் அதற்கு ஏர் என்ற பெயர் வந்துள்ளது. இப்படிப்பட்ட பொருளை வந்து நாம சேர் அப்படின்ற சொல்லுல பார்க்க முடியாது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.